தூங்கலாம். மதியம் சத்தமே இல்லாம மூஞ்ச மூடக்கூடாது,
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சண்டேங்க. அதனால காலையில் எல்லாம் லீவுன்னு எங்கள் பேரன் பேத்தி ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள நான் வந்து எழுப்ப போகிறேன். ஹாய், எங்கள் பாப்பா பேர் தனுஷ்காங்க. எங்கள் பேரன் பேர் ஆதித்யா. அவங்க எல்லாம் லேட்டாச்சு, தூங்கிட்டு இருக்காங்க. நான் எழுப்ப போகிறேன். எழுப்பினோடனே கொஞ்ச நேரம் எங்கள் பாப்பாவும் யோகா பண்ணுவாள். எங்கள் பாப்பா ஆதியெல்லாம் யோகா பண்ணுவாங்க. ஸ்கூலில் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹாய், எந்திரி தனுஷ்கா, தூங்குனது போதும். ஆதித்யா எந்திரி, எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிங்க செல்லம். அழகு பையனுங்களா, எந்திரிச்சிங்கடா, எந்திரிச்சுக்கோங்க. யோகா செய்யலாம் ப்ளீஸ்.
தூங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. யோகாவா?
யோகா முதல்ல பண்ணுங்க.
ஓகே.
யோகா மேட்டிங்க பாருங்க.
ஏய் ஏய் புஜ்ஜி, எங்க யோகா மேட்டு?
யோகா எடுத்து பண்ண போறாங்க.
நீ தான் எடுத்துட்டு போய் வச்சிட்டு இருந்த.
ஆ, யோகா எடுக்கிறாங்க.
யோகா மேட்டை ஒழிச்சு வச்சிட்டியா?
ஆ, பண்ணுங்க பண்ணுங்க, யோகா பண்ணுங்க பார்க்கலாம்.
ஆ வாடி புஜ்ஜி.
இங்க பாரு, இங்க பண்ணுங்க. ஆ ஆ
என் தம்பி பேர் ஆதித்யா. ஆனா அவளை நான் புஜ்ஜி புஜ்ஜின்னு தான் கூப்பிடுவேன்.
ஆ, செல்லம் வாங்க, தண்ணி வந்துருச்சு.
ஐயோ தண்ணி.
ஆ,
சரி
சீக்கிரம்.
தள்ளு. ஏய் அம்மு தள்ளு.
ஏ விடுமா. ஆ
ஒழுங்கா போட்டுக்கலாம், தள்ளு.
ஆ, யோகா யோகா பண்ண போறாங்க.
வண்டி.
ஓகேவா, விளையாடு விளையாடு. ஆ, ஆதித்யா வண்டி வச்சிருக்காராம்.
ஆ வா, யோகா பண்ணலாம். ரோட்ல வண்டி ஓட்டி போவேன். அது ரோடு கிடையாது.
தனுஷ்கா வந்து யோகா.
ஓ கிழிஞ்சிரும்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்க. தனுஷ்கா யோகா பண்றா.
எந்திரி.
ஆ, ஆதி உக்காந்துக்கிட்டான். தனுஷ்கா வந்து யோகா
ஆசனம் பண்ணு.
பண்ண போறான். ரெண்டு பேரும் யோகா பண்றாங்க பாருங்க. காலை எழுந்தோடனே. ஆ, அவர் வந்து சலுப்பா இருக்காமா அவருக்கு. இன்னைக்கு சண்டேனால கொஞ்சம் டயர்டா இருக்காராமா. எந்திரி எந்திரி எந்திரி, அக்கா பண்ணிட்டேன் எந்திரி. ஆதி நீ அக்கா பண்ணிட்டோம். ம், நீ வண்டி ஓட்டு, நீ அந்த வண்டி எடுத்து ஓட்டு.
நீ போய் வண்டி ஓட்டு போ.
ஆ ஆ, நீ யோகா பண்ணு. ஆ,
ஏய்
அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணாத.
சூரிய நமஸ்காரம் இப்ப நாம் பண்ண போறோம்.
ஆ, அந்த ஆதி ஜன்னல் சத்து.
என் பேரு புச்சி.
ஹாய், அவன் பேர் புஜ்ஜி. சரி ஓகே, அந்த ஜன்னல் சத்து ஆதி.
ஓகே.
ஆ, யோகா பண்ணுறா. ஆ, very good, super.
Hi guys, இதான் பைக்கு.
ஆ ஆ
என்னோட லாஸ்ட் இப்ப பாருங்க, என் ரோட்ல எப்படி பைக் ஓட்டுறது?
ஆ, அவன் டிஸ்டர்ப் பண்ணாத, அக்கா டிஸ்டர்ப் பண்ணாத. அவ யோகா பண்றான்.
நான் வரேன் ஃப்ரெண்ட்ஸ், வரேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பக்கம் வந்துரு ஆதி, இந்த பக்கம் வந்துரு. டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இந்தாண்ட வா.
இப்போ நான்
சரி, இங்க வந்து வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு. ஆ யோகா பண்ணிட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஸ்பீடா வந்து இருங்க.
ம்.
தள்ளாடி.
Hi friends, good morning.
ம்.
என்ன படுத்துக்கிட்டீங்கன்னு பாக்குறீங்களா? இல்ல, நான் படுக்கல.
ம். யோகா பண்றாங்க.
ஐயோ, யாதி ஆதி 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 தள்ளு. ஐயோ யாதி,
ஆ.
Friends, வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இவனை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியல.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ எடுக்கிற பைக் வச்சு.
யோகா பண்ண தள்ளு.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஃப்ரெண்ட்ஸ்?
வா, பிரஷ் பண்ணலாம்.
போங்க பிரஷ் பண்ணுங்க ஓடு.
தள்ளு.
நானும் மறுபடியும் வரேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எடுத்துமா யோகா மேட்டை சுருட்டி வை.
ஆ,
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரஷ் பண்ணலாம்.
அது மேல பிரஷ் பண்ண போறாங்க.
அதுக்கு முன்னாடி பொம்மைல காட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ. ஆ.
என் பின்னாடி வாங்க
ஆ நிறைய பொம்மை.
அதுக்கு முன்னாடி நான் ஸ்கிப்பிங் ஆட மறந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு 30 இயர்ஸ் ஆடுவேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் என்னோடதுதான்.
ஆ. ஸ்கிப்பிங் எடுத்து ஆ. ஆ.
இருங்க, என் மடிச்சு வச்சுட்டு வரேன்.
அந்த ஆய் ஃபர்ஸ்ட் எங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் டெய்லியும் யோகா பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அது அது விட்டு.
டெய்லியும் டெய்லியும் அக்கா கூட விளையாடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி விட்டுரு, அக்கா விட்டுரு.
இவன் பண்றதால தாங்க முடியலங்க.
வா. ஆ.
இதுதான் ஸ்டார்டிங். இதுக்கு மேலேயும் அடிப்பான் இவன்.
<laughs>
ஒரு டைம் ஸ்பூன் இருக்குல்ல, ஸ்பூன் எடுத்து நின்றுட்டு இருந்தான். நான் இங்க படிச்சுட்டு இருந்தேன், ஏதோ சொல்லியிருப்பேன் போல. எடுத்து டபார், அவ்வளவுதான், என் நெத்தி பொழந்துக்குச்சு.
<laughs> ஆ.
அந்த தழும்பு கூட இன்னும் முளையில. நடு நெத்திலேயே
ஆ.
பல்கி அடிக்கிறது மேல ஏமாந்து விழுந்துட்டு.
ஆ. சீக்கிரம் பிரஷ் எடுத்து பண்ணலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பைக் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ பல்டி அடிக்கிறாராம். ஆதி பாருங்க பல்டி அடிக்கிறாராம். ஓ!
அங்கே நான் பைக் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க இன்னைக்கு சண்டேனால எல்லாம் பல்டி அடிக்கிற வேலை பண்ணிட்டு இருக்காருங்க ஆதித்யா.
ஸ்கிப்பிங்
ஆ ஸ்கிப்பிங் விளையாட போறாங்க.
டேய்.
தனுஷ்கா. தனுஷ்கா ஸ்கிப்பிங் விளையாட போறாங்க. அக்காவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஆதி. நீ குட் பாய் இல்ல. ஆ நீ உன்னோட இது விளையாடு.
சரி வா, ரெண்டு பேரும்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ்,
ஆ.
இவன் வரதுனால ஒரு 20 தான் ஆட முடியும்.
நாங்க
வா ஆதி. இவன் வந்தனால ஒண்ணு ஒன்னா தான் ஆடுவான். தள்ள நானா இருந்தா தள்ளு.
ரொம்ப வெளியே பனி அடிக்குதுங்க. அதனால உள்ளேயே அவ ஸ்கிப்பிங் ஆட போறாளாம் எங்க பாப்பா.
இல்ல நானா இருந்தா நிக்காம ஆடுவேன். இவன் வந்தனா நின்று ஆடுவேன். நான் மட்டும் இருந்தா இங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆ.
வர ரெண்டு பேருமே ஆடலாம்.
சரி வா, சரி வா.
அந்த பக்கம் போய் அவனை கூட்டி அங்க கீழே நின்னாடு. கீழே நின்னு.
என்னை பாரு.
ஆ. ஆடு கீழே நின்னாடு. ஆ.
1 2 3 start jump. Very good. 1 2 3 start jump. ஐயோ.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா மாட்டிங் ஃப்ரெண்ட்ஸ் கையில.
1 2 3 4 jump. Hey
friends, எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? நான் கும்பிட பண்ணி ஹூ ஷா ஷா.
ஆ ஆ. ஐயோ! என்னோட புடவை இது பண்றேன்.
1 2 3.
ஆ.
ஓய் போதும்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், பழைய வீட்டுல கட்டச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ okay, next
friends அடுத்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ரஷ் பண்ண போகிறாங்கப்பா.
இரு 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 இரு,
இது
ப்ரஷ் பண்ண போகிறாங்க.
பிரஷ் பண்ணிட்டு விளையாடலாம் வா.
ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிடணும்.
பிரஷ் பண்ணிட்டு அடுத்தது நான் கிரிக்கெட் ஆடிட்டு
ஆ ஆ
ஏ பிரஷ் பண்ணிட்டு சாப்பிடணும். சாப்பிடாம எப்படி கிரிக்கெட் விளையாடுவேன்?
சாப்பிடணும்.
எப்படி எனர்ஜி கிடைக்கும்?
சரி போ போ. சரி ப்ரஷ் எடுத்துடா போய் ப்ரஷ்.
அப்படியே சாப்பிட்டு அப்படியே
ஆ போய் நீ ப்ரஷ் எடு, ப்ரஷ் எடு. ஆ ப்ரஷ் பண்ணு, ப்ரஷ் பண்ணு, ப்ரஷ் பண்ணு.
யாரு?
யாரும் இல்லை, அவங்கள வீடியோ எடுக்கிறாங்க. இப்போ யாரு ப்ரஷ் பண்ண?
ஆயா பாட்டு வந்து
வந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பாத்ரூம்.
அந்தாண்ட அந்தாண்ட.
ஹாய், இங்க வாங்க.
ஆ ஆ
எங்களோட வீடு, எங்களை உங்க வீட சுத்தி வரேன்.
ஏய் ஹாலியா போய் பிரஷ் பண்ணுவேன். பிரஷ் பண்ணிட்டு சுத்தி காமிக்கேன் போ.
பாத்ரூம்ல ப்ரஷ் பண்றாங்களாம்.
எனக்கு அங்க சிங்க், ஒரு சிங்க் இருக்குது, அதுல எனக்கு எட்டும்.
ம்
இவன் குட்டி பையன் இருக்கனால இவனுக்கு எட்டாது. அதனால இவன் பயந்து பயந்த இடத்துல, அதனால தான் நானும் இந்த இடத்துக்கே வந்தேன்.
ம் ம்.
குச்சுல போடு.
துப்பு. கழுவு.
நானும் தான் கூட இருக்கேன். நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நான் அவங்க பாட்டி தான்.
நான்
அதுல கழுவாத, அதுல கழுவாத.
எல்லாம் என்ன இப்போ வந்து எல்லாம் ஜாலியாக தூங்கிட்டு இருந்தவங்க எந்திரிச்சு அவங்க வேலைங்களை பண்ணி வாய் கொப்பளிக்கிறாங்களாம்.
ஏய் வாய் கொப்பளிக்காத. இரு இரு இரு.
எல்லாம் வந்து கேவிட்டிஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக பல்ல ப்ரஷ்
இது பெரிய
நோ.
பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
நான் குடிச்சேனியா?
ஆ ஃபர்ஸ்ட் உன் வாயை கொப்பளி.
நான் குடிச்சுக்கிறேன், நான் குடிச்சுக்கிறேன்.
குடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க சாப்பிடலாம். ஐயா சாப்பாடு, ஐயா சாப்பாடு எடுத்து வாங்க ஐயா.
ஆ
ஆ.
ஆ சாப்பிட போகிறாங்க.